வணக்கம். தினசரி வானிலையும் அதனை சார்ந்த அறிவியலும். இன்று டிசம்பர் இருபத்தி ரெண்டு, மார்கழி ஆறு. வங்கக்கடலில் அணிவகுத்து நிற்கும் காற்று சுழற்சிகள். பத்து டிகிரி அச்சக்கோட்டிற்கு வடக்கே உள்ள பகுதிகளை காத்து நிற்கும் உயரழுத்த வலயம். இதனையும் தாண்டி தொலைவில் இருந்து மழைப்பொழிவை தூண்டி வரும் காற்று சுழற்சிகளினுடைய நகர்வுகள். அடுத்தடுத்த காற்று காற்று சுழற்சிகளினுடைய நகர்வுகளும் தென்சீன கடல் சுழற்சியினுடைய வருகையும் அடுத்து வரும் நாட்களில் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படும் மழைப்பொழிவிற்கான வாய்ப்புகளும் என்பது பற்றியான எனது தனிப்பட்ட வானிலை விளக்கம். வணக்கத்துடன் சி annadurai. இன்று காலை ஐந்து மணி அளவிலான வானிலை அமைப்பின்படி வங்கக்கடலில் தென்னிலங்கைக்கு தெற்கே நேற்றைய நிலையில் நீடித்த அதே காற்று சுழற்சி சற்று வடக்கு நோக்கி அதே அச்சக்கோடு மற்றும் தீர்க்கக்கோடு இந்த பகுதிகள் சார்ந்து இலங்கைக்கு நேர் தெற்கே சுமார் ஒரு அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் நீடிக்கிறது. இதனை பின்தொடரக்கூடிய தென் கிழக்கு வங்கக்கடல் சுழற்சி சற்று மேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. குமரிக்கடலிலிருந்து விலகிச் சென்ற சுழற்சி தெற்கு அரபிக்கடல் பகுதியில் சற்று வலுவடைந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல தென்சீன கடலிலிருந்து விடுபட்ட சுழற்சி அது மலக்கா ஸ்ட்ரைட், மலக்கா நீரிணைப்பில் மலேசிய தீபகற்பத்தை கடந்து சுழற்சியானது நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வகையில் காற்று சுழற்சிகளினுடைய அணிவகுப்பு நீடிக்கிறது. மழைப்பொழிவு, அதாவது சுழற்சிகள் தீவிரமடைந்து உள்நுழைய வாய்ப்பில்லாத சூழலை உயரழுத்த வலயம் பத்து டிகிரி வடக்கு அச்சக்கோட்டிற்கு வரை, அச்சக்கோடு வரை, அதையும் தாண்டி சில நேரங்களில் சில நேரங்களில் விலகியும் இந்த வகையில் உயரழுத்த வலயம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. எனினும் சுழற்சிகள் தொலைவில் இருந்து மழைப்பொழிவை தமிழக கடலோர மாவட்டங்கள் மீது கிழக்கு காற்று குவிதலை ஏற்படுத்தியவாறு மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. இந்த நிலையில் சிறிய ஒரு பின்னடைவு தற்போது ஏற்பட்டிருக்கிறது. அதாவது வலுவாக அரபிக்கடல் நோக்கி நகர்ந்த சுழற்சியின் மூலமாகவும் இலங்கைக்கு தெற்கே நீடிக்கும் சுழற்சியின் மூலமாகவும் வடகிழக்கு குளிரலையுடன் கிழக்கு காற்று இணைப்பு ஏற்பட்டு குவிதல் ஏற்படுத்தி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் ஒரு சில வடகடலோர மற்றும் தென் கடலோர பகுதிகளில் ஏற்படுத்தி வந்த நிலை தென்கிழக்கு வங்கக்கடல் காற்று சுழற்சியினுடைய நகர்வினால் பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு பகுதி கிழக்கு காற்று தென்கிழக்கு வங்கக்கடல் சுழற்சி நோக்கி விலகியிருக்கு. இதன் காரணமாக வடகிழக்கு குளிரினுடைய குளிரலையினுடைய தாக்கம் அதிகரித்து கடலோர மாவட்டங்களில் ஏற்பட்டு வந்த மழைப்பொழிவு தற்காலிகமாக விலகியிருக்கு. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அல்லது ஒரு நாப் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரங்களில் தென்கிழக்கு வங்கக்கடல் காற்று சுழற்சி தெற்கு இலங்கைக்கு தெற்கே நீடிக்கும் காற்று சுழற்சியுடன் ஒன்றிணைந்து மீண்டும் காற்று குவிதலை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள், ஒரு சில தென் கடலோர மாவட்டங்களில் ஏற்படுத்தலாம். இதன் காரணமாக இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு மூன்று தினங்களில் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து சற்று கூடுதல் மழைப்பொழிவிற்கும், இருபத்தி ஆறு சற்று வலு குறைந்த மழைப்பொழிவிற்கும் மேற்சொன்ன டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, தென் கடலோர மாவட்டங்களில் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை இந்த மாவட்டங்கள் சார்ந்து மழைப்பொழிவிற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இதில் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து சற்று மழைப்பொழிவினுடைய தாக்கம் டெல்டா மாவட்டங்களில் கூடுதலாக இருக்கும். நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், தஞ்சாவூர் உட்பட இந்த மாவட்டங்களில் சற்று கூடுதல் மழைப்பொழிவிற்கு இருபத்தி நான்கு, இருபத்தைந்து வாய்ப்பு இருக்கலாம். இருபத்தாறு சற்று வலு குறைந்த மழைப்பொழிவாக இருக்கும். அதே இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் தெ வடகடலோர மாவட்டங்களில் விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் வரை கூட கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கலாம். இந்த நிலையில் மேற்கு மாவட்டங்களில் ஓரளவுக்கு நீட்சியடையும் மழைப்பொழிவு. ஆங்காங்கே ஏற்படும் மழைப்பொழிவாக திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர் வரை ஒரு சில கரூர் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலையும் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவிற்கான வாய்ப்புகள் இந்த இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு மூன்று தேதிகளில் ஏதேனும் ஓரிரு நாட்களில் வாய்ப்புகள் ஏற்படலாம். மேலும் சுழற்சியானது மேற்கு நோக்கி ஒன்றிணைந்து நகர மாலத்தீவு நோக்கி அதிகபட்சமாக நகரும். குமரிக்கடல் நோக்கி நகர்வதற்கு உயரழுத்தம் தடையாக இருக்கும். அதனால் மாலத்தீவு நோக்கி நகரக்கூடும். கிழக்கு காற்று தொடர்ந்து கடலோர மாவட்டங்களில் குவிதல் ஏற்பட்டு வரும். ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடரும் இருபத்தி ஆறுக்கு பிறகும். இந்த இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளிலேயே தென்சீனக்கடல் சுழற்சி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிக்கு வந்துடும்.
இந்த நிலையில் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழில் இருபத்தைந்து, இருபத்தாறு இந்த தேதிகளில் வந்து உயரழுத்த விலக்கம் ஏற்படலாம். அதாவது மூன்று டிகிரி நான்கு டிகிரி சற்று மாறுபட்ட விலக்கங்கள் நீடிக்கலாம் என்ற நிலை இருக்கிறது. இந்த நிலையில் வரக்கூடிய தென்சீன கடல் நிகழ்வு ஓரளவிற்கு தென்னிலங்கையை ஒட்டி வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அது முழுமையாக அது விளக்க தீவிரமாக இருக்குமா என்பது ஓரிரு தினங்களில் முடிவாயிரும். மேற்கு நோக்கி நகர்ந்த, அதாவது மாலத்தீவு நோக்கி நகர்ந்த சுழற்சியும் தென்னிலங்கைக்கு நெருக்கமாக வரக்கூடிய சுழற்சியும் தொடர்ந்து நீடித்து இருபத்தி எட்டாம் தேதிக்கு பின்னர் சற்று வலுவான மழைப்பொழிவை வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு மத்திய மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை நீட்சி அடைய செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று வரை இந்த வானிலை அமைப்பு மெல்ல நீடித்து கொண்டிருக்கும். அதாவது மெல்ல நகர்வினை ஏற்படுத்தி நீடித்து கொண்டிருக்கும் என்ற நிலை இருக்குது. எனவே இருபத்தி எட்டு தொடங்கி ஜனவரி மூன்று வரையிலான நாட்களில் மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களிலையும் மத்திய மேற்கு மாவட்டங்களிலையும் ஓரளவுக்கு அவ்வப்போது நீட்சியடைந்து தினசரி தொடர் மழை மழைப்பொழிவு இல்லா இல்லாவிட்டாலும் கூட அவ்வப்போது ஏற்படும் மழைப்பொழிவாக ஜனவரி மூன்று வரை அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்கும் என்ற நிலை தற்போதைய வானிலை அமைப்பால் அறிய முடிகிறது. இன்னொரு வாய்ப்பாக நான் குறிப்பிடுறது, அதாவது உயரழுத்த விலக்கத்தை ஏற் விலக்கத்திற்கு ஏற்ப வருகின்ற காற்று சுழற்சி சற்று வலுப்பற்று இலங்கையின் மீது நகர்வினை மேற்கொண்டோ அல்லது மன்னார் வளைகுடா வரை நகர்ந்தோ சற்று வலுவான தீவிர மழைப்பொழிவுகளையும் ஏற்படுத்துவதற்கு ஜனவரி டிசம்பர் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு வாய்ப்புகள் இருக்கலாம். அது சந்தேகத்திற்கு உட்பட்டது. ஆனால் உறுதியாக இருபத்தி எட்டுக்கு பிறகு மழை வாய்ப்புகள் உண்டு அறிவிக்கப்பட்டபடி. தென்னிலங்கை ஒட்டி வந்தாலே நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை இருப்பதற்கு வாய்ப்பில்லை. கிழக்கு காற்று இணைப்பு ஏற்பட்டு வடகிழக்கு குளிரலையுடன் ஓரளவிற்கு மேற்கு மத்திய மாவட்டங்களுக்கும் நீட்சியடைந்து கடலோர மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் கடலோர மாவட்டங்கள்லையும் தெற்கு மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளன என்ற நிலைதான் தற்போதைய நிலையில் மழை வாய்ப்புகளாக ஒரு முன்னோட்டமான விளக்கத்தை நம்மால் அறிவிக்க முடிகிறது. எனினும் வானிலை என்பது மாற்றங்களுக்கு உட்பட்டது. தொடர்ந்து கண்காணிப்பும் தொடரும் வானிலை மாற்றங்களுடன் மீண்டும் இணைகிறேன். தொடர்ந்து இந்த இணைப்பில் நீடித்தமைக்கு நன்றி.